அவசியமே இல்லை. உன்னோட வாழ்க்கையை தொடரலான்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா.
கல்யாணி, கல்யாணி,
சேர்ந்தே செத்து போலான்னு சொன்னியே சீனு.
சீ, ரொம்ப கசப்பா இருக்கு. எப்படி குடிச்சத? கல்யாணி, இவ்ளோ வெகுளியா இருந்தா எப்படிமா வாழ்றது? வேண்டாமா, செத்து போயிடு. ஓ, அப்ப நான் எப்படி வாழ்வேன்னு யோசிக்கிறியா? இன்னும் இந்த ஊர்ல நான் தொட வேண்டிய பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னை பத்தி நீ எதுவுமே நினைக்காம நிம்மதியா செத்துப்போ.
சீனு, நீ என்ன காதலிக்கிற மாதிரி நடிச்சியா?
கல்யாணி, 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 நீ இல்லாம வாழ முடியாது கல்யாணி. கல்யாணி.
சீனு.
ம்.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லவா? நீ ஒருத்தி மட்டும்தான் என் லைஃப்ல நினைச்சிட்டு இருக்காங்க. என்னோட அம்மாவும் என்னோட நண்பர்களும்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற சீனு?
இந்த ஊரை விட்டு போயிடு, எவ்வளவு பணம் வேணாலும் நான் தரேன்.
நீ என் பின்னாடியே வந்ததை நான் அன்புன்னு நினைச்சுக்கிட்டேன்.
எல்லாம் வேஷம் தெரிஞ்சு போச்சுல்ல, அமைதியா போயிடு. உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல்ல. அவங்க எல்லாரும் என்ன காதலிச்சாங்க. சில பேர் மிரட்டினதும் பயந்து போயிட்டாங்க. சில பேர் பணம் கொடுத்ததும் இந்த ஊரை விட்டே ஓடிட்டாங்க. நீ இது ரெண்டுத்துக்குமே ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டி. எனக்கு கொலை செய்ய தெரியாது கல்யாணி, நடிக்க மட்டும்தான் வரும்.
சீனு,
கல்யாணி, உன்னை யாரும் கொலை பண்ண நினைக்க மாட்டாங்க. காதல் தோல்வியில செத்துட்டேன்னு தான் நினைப்பாங்க.
சீனானை விட்டு போகாத.
யாரோ செத்துருக்காங்க. அங்க யாரோ செத்து போய் கிடக்காங்க. அங்க பாருங்க, போய் பாருங்க, அங்க யாரோ செத்து இருக்காங்க. கல்யாணி தான், கல்யாணி தான் நினைக்கிறேன். கல்யாணி செத்து போயிடுச்சு. அம்மா, அம்மா, கல்யாணி அங்க செத்து போயிடுச்சுமா.
டேய், அமைதியாயிடுறா, கவலைப்படாதடா.
அது இல்லடா, ராத்திரி அவளை பத்திரமா கொண்டு போனேன்டா.
பீடி அடிக்கிற நேரத்துல திடீர்னு காணாம போயிட்டா. தேடி பார்த்தா காணாண்டா. கூட்டிட்டு போய் பறி கொடுத்துட்டேனேடா. பாவண்டா அந்த கல்யாணி.
சீனு ஏன்டா வராம போனான்? அவனுக்காக தானடா அவ வந்தா.
அது சரி, எங்கடா அவன்?
இவர் செத்து போயிட்டாரு.
கல்யாணி செத்து போயிட்டா. அவங்க செத்து போயிட்டாங்களா? பாத்தீங்கல்ல, யாரையும் விடாது, ஒருத்தரையும் விடாது, எல்லாரும் செத்து போயிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு என்னவோ இதெல்லாம் மங்காராஜ் சொல்ற புகாருன்னு தோணுதுடா. ஏய், கல்யாணி பேய் ஆயிட்டாடா,
உண்மைதான்டா, எனக்கு இவன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
செத்து போயிடுவீங்கடா.
சீனு, என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல? சொல்லு சீனு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னடி பண்ணுவ? எங்க வீட்டுல வந்து சமைச்சு போடுவியா?
சமையல் நான் எதுக்கு செய்யணும்? வீட்டுல தான் வேலைக்காரங்க இருக்காங்கல்ல.
பைத்தியக்காரி, வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறம் வீட்டு வேலைக்காரங்களை துரத்திடுவாங்கல்ல. எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாது?
அப்படியா?
அதனால இன்னைக்கு ராத்திரி என்ன புருஷனா நினைச்சுக்கோ. உனக்கு புருஷனா இருந்து நீ நினைக்கிறது எல்லாத்தையும் செய்வான் அந்த சீனு.
இன்னும் எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையடா இப்படி பண்ணுவ?
ஏய் மீனாட்சி, மீனாட்சி என்னாச்சு?
கல்யாணம் பண்ணிக்காம என்னடா வேலை இதெல்லாம்?
ஏய் என்னாச்சு?
என்னாச்சு மீனாட்சி? யார் நீ?
எதுக்காக நீ இப்படி பயப்படுற?
என்னாச்சு உனக்கு?
வா சீனு, வா வா சீனு.
கிட்ட வராத, கிட்ட வராத. ஏய் மீனாட்சி, உனக்கு என்னாச்சு?
ஏன் இப்படி எல்லாம் பண்ற? வா சீனு, கிட்ட வா.
மீனாட்சி என்னாச்சு உனக்கு?
ஹே,
ஏய்
மறுபடியும் ரெடி ஆயிட்டியா? எப்படிடா?
யார் நீ? நான் உன்னை கையெடுத்து கூப்பிடுறேன், என்ன பண்ற நீ?
ஹலோ மேடம், அழகியே.
கல்யாணி,
கல்யாணி கூப்பிட்டா பார்க்காம போலாமா?
கல்யாணி, நீ செத்து போயிட்டல. உன்னை கையெடுத்து கூப்பிடுற கல்யாணி. கல்யாணி, என்ன ஒண்ணும் பண்ணிடாத. உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்ன நீ ஒண்ணும் பண்ணிடாத கல்யாணி.
சீனு, ஏதோ பேய பார்த்த மாதிரி கத்துறியே, ஏன்? எனக்கு பயமா இருக்கு.
என்ன மன்னிச்சிடு கல்யாணி.
கல்யாணி யாரு? கல்யாணி யாரு சீனு? உனக்கு ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்கு.
மீனாட்சி,
கிட்ட வந்தனா குத்திருவேன்.
ஏய், ம் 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 ம்ஹும். ஆ? நான் தான் ராஜா. ஆ, எனக்கு ஏது? ஆஹா, கீழே விழுந்துட்டனே. ஜோதிலட்சுமி, இந்த ஜோதிலட்சுமி கனவுல வருவாளை தவிர நேர்ல வரமாட்டா. அவளை சினிமாவில தவிர நேர்ல பார்க்க முடியலையே. நான் தான்டா. ஜோதிலட்சுமி, கனவா? நல்லவன் வருவான்டா.
என்ன இது? ஜோதிலட்சுமி கனோட தான் வருவான்னு நினைச்சா நேர்லயும் வந்துட்டாளே. ஐயோ சாமி, நான் இல்ல.